Welcome to Kanishka real estate. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம ஃப்யூச்சரில் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு புத்தம் புதிய நியூ ஹவுஸுங்க. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் லுக் அண்டு எலிவேஷனுங்க. ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டல் கேட்டு, லைட் செட்டிங்கு எல்லாம் செட் பண்ணி அருமையாக செஞ்சுருப்பாங்க. அதேமாரி ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ வீலர் பார்க் வசதியும் இருக்குதுங்க. ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பாலக்கரை அருகில் கருப்பூர் மெயின் ரோட்டில் இருக்குதுங்க. சதுரடி பார்த்தீங்கன்னா 30 அடி அகலமும் 28 அடி நீட்டும் இருக்குதுங்க. டோட்டல் 840 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இதாங்க நிலக்கதவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கில் நல்லா பெரிய கதவாக செஞ்சுருக்காங்க. இது ஹாலு. ஹாலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் செட்டிங்கு, பெயிண்டிங் ஒர்க்கு, ஜன்னல் ஒர்க்கு, டிவி செட் பண்ணிக்கிறதுக்கு கபோர்டு எல்லாம் சூப்பராக செஞ்சுருப்பாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் 1 BHK, first ஃப்ளோரில் 1 BHKங்க. டோட்டல் 2 BHK ஹவுஸுங்க. ஹவுஸோட இன்டீரியர் ஒர்க்கு நல்லா சூப்பராக செஞ்சுருப்பாங்க. எக்ஸ்டீரியர் ஒர்க்கும் நல்லா அருமையாக பண்ணியிருப்பாங்க. இது ஒரு ரூமுங்க. ஆல்மோஸ்ட் 80% ஒர்க்கு முடிஞ்சிருச்சுங்க. இன்னும் 2 டேஸில் கம்ப்ளீட் ஆகிடுங்க ஃபுல் ஒர்க்கு. ரூமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கு, பெயிண்டிங் ஒர்க்கு எல்லாம் அருமையாக செஞ்சுருப்பாங்க. மேலே லாப்ட்டு எல்லாம் அருமையாக கொடுத்துருக்காங்க. இது வந்து டாய்லெட்டுங்க. வாலில் டைல்ஸு, ஏர் வெளில போகிறதுக்கான விண்டோ, ஹீட்டர் வசதி, பாத் ஷவரு எல்லாமே இருக்குங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 45 லட்சங்க. நெகோசியபிள் தாங்க. இது கிச்சனுங்க. கிச்சனை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் வாஷ் பேசனு, 2 in 1 ஜன்னல், வாலில் டைல்ஸு, மார்பிள்ஸு, கபோர்டு ஒர்க்கு, மேலே லாப்ட்டு எல்லாம் சூப்பராக பிளான் பண்ணி செஞ்சுருப்பாங்க.
இந்த ஹவுஸை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங்க, தெற்கு பார்த்த மனைங்க. Building construction area பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் 650 ஸ்கொயர் ஃபீட்டும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் 400 ஸ்கொயர் ஃபீட்டும் இருக்குதுங்க. இது ஸ்டேர் கேஸு. இந்த ஹவுஸு கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா மென்ஸ் காலேஜு, காய்கறி மார்க்கெட்டு, ஜிஹெச்சி எல்லாம் பக்கத்துலேயே இருக்குதுங்க. இது ரூமுங்க. உங்களுக்கு ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா டீன் ஒன் ஜன்னல், பெயிண்டிங் ஒர்க்கு எல்லாம் சூப்பராக செஞ்சுருப்பாங்க. உங்களுக்கு லாஃப்ட்டு, கபோர்டு ஒர்க்கு எல்லாம் அருமையாக செட் பண்ணியிருப்பாங்க. இதேமாரி பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துருங்க. ஏர் வெளில போகிறதுக்கான விண்டோ, ஹீட்டர் வசதி, ஷவரு எல்லாமே இருக்குதுங்க. இது டெரஸுங்க. இதை விட்டால் நேரில் பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம்.
இதேமாரி உங்கள் லேண்டு, ஹவுஸ் ஏதாவது சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த முறையில் சேல் பண்ணி தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.